தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கு துரோகம் இழைப்பது யார் என்று கேள்வி எழுப்பியுள்ள அன்புமணி ராமதாஸ், திமுகவும் மு க ஸ்டாலினும் தான் என ஆதாரங்களுடன் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக பத்து வினாக்களையும் அவர் எழுப்பியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் சமூக நீதிக்கு துரோகம் இழைப்பவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுங்கள் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். அதையே நானும் சொல்கிறேன். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் சமூக நீதிக்கு துரோகம் இழைப்பவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுங்கள் என அன்புமணி தெரிவித்துள்ளார். சமூக நீதிக்கு துரோகம் இழைப்பவர்கள் யார் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள சில உண்மைகளை வெளியிட்டு வினாக்களையும் அவர் எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுக்கு அதிகாரம் உண்டு என்று நீதிமன்றங்கள் தீர்ப்பளித்த பிறகும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் சமூக நீதிக்கு துரோகம் இழைப்பது யார்? தமிழ்நாட்டில் அறுபத்து ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டின் மீது கத்தி தொங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் இடஒதுக்கீடே போனாலும் பரவாயில்லை என்று சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என முரண்டு பிடிப்பது யார்? வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது, அந்த இடஒதுக்கீட்டை நீக்காமல் ஓயமாட்டோம் என்று கூட்டம் நடத்தி முழக்கமிட்டது எந்த சமூகம்? அந்த கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மருத்துவர் ஜெய ராஜமூர்த்தி யாருடைய மைத்துனர்? தமிழ்நாட்டில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் பிசி, எம்பிசி வகுப்பினருக்கான இடங்களை பட்டியல் இனத்தவருக்கு ஒதுக்கலாம். ஆனால் பட்டியல் இனத்தவருக்கும் பழங்குடியினருக்குமான இடங்களை அவர்களில் யாரும் இல்லாத சூழலிலும் யாருக்கும் ஒதுக்கக்கூடாது என்று ஆணையிட்டிருப்பது எந்த அரசு? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து இரண்டரை ஆண்டுகளாகியும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்காமல் ஏமாற்றுவது யார்? இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் நடைபெற்ற போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கு பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்குவோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த பிறகு அதை நிறைவேற்றாமல் ஏமாற்றுவது யார்? தமிழ்நாட்டில் பட்டியலின மக்களின் மக்கள் தொகை கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு விழுக்காடாக அதிகரித்துள்ள நிலையில் அதற்கு இணையாக அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை அதிகரிக்காதது எந்த அரசு? சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் கல்வியியல் துறையில் பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவர் என்பதாலேயே பேராசிரியர் தனலட்சுமிக்கு துறை தலைவர் பதவி மறுக்கப்பட்டதை கண்டுகொள்ளாமல் வேடிக்கை பார்ப்பது யார்? தமிழ்நாட்டில் பட்டியலின மக்களின் நலன்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை அவர்களின் நலன்களுக்கு பயன்படுத்தாமல் வேறு திட்டங்களுக்கு திருப்பிவிட்டது எந்த கட்சி அரசு? கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் நச்சு சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களில் பெரும்பான்மையினர் பட்டியலின மக்கள். நச்சு சாராய உயிரிழப்புகள் குறித்த உண்மைகளை வெளிக்கொண்டு வருவதற்காக நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு ஆணையிட முடியாது என்று கூறி குற்றவாளிகளை பாதுகாப்பது எந்த கட்சி அரசு? இந்த அனைத்து வினாக்களுக்கும் விடை திமுக, மு க ஸ்டாலின் என்பதுதான். ஆகவே விக்கிரவாண்டி தொகுதி வாக்காளர்களே, சிந்திப்பீர், செயல்படுவீர். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் சமூக நீதிக்கு துரோகம் இழைப்பவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுங்கள் என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.